மக்கள் தொலைக்காட்சி நேயர்கள் வணக்கம். இன்றைக்கி புத்தம் புது காலை நிகழ்ச்சியில் மாயச்சதுர பகுதியில் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வாங்க நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். சரிங்களா? இந்த பகுதி நம்ம சால்வ் பண்ண முடியுமா அப்படின்னு பார்க்கலாம். இந்த 4 செத்தா 130 வரணும் நமக்கு. சரிங்களா? இப்போ 59 + 42 எவ்வளோ? 59 + 2 61, 61 + 40 101, 101 + 5 106. இதை 3 செத்தா 106 வருது. இந்த 4 செத்தா 130 வரணும். இது 130 − 106, இது 24. இது 24னா இங்கே என்ன வரும்? இது வந்துட்டு இந்த 4 செத்தா 130 அப்படி போடலாம். இங்கே பார்த்துங்க, 24 + 6 30, 30 + 57 87. இந்த 3 செத்தா 87, இந்த 4 செத்தா 130, இது 130 − 87, இது 43. சரிங்களா? இப்போ நம்ம 3 பகுதி நம்ம தீர்வு கண்டுட்டோம். இப்போ பார்த்துங்க நாலாவது பகுதி. சரிங்களா? இப்போ நம்ம இதை தீர்வு காண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா முடியும். இந்த 4 எண்கள் நம்ம ஒரே வனத்தில் இருக்கக்கூடிய 4 எண்கள் 130 கொடுக்கணும். 83 + 33, இது ரெண்டு சேர்த்தா 83, இது 33. 83 + 33னா 86, 96, 106, 116. இந்த 3 எண்கள் சேர்த்தா 116 வருது. இந்த 4 எண்கள் சேர்த்தா 130 வரணும். இது 130 − 116, இது 14. இது 14னா இங்கே என்ன வரும்? இந்த ரெண்டு சேர்த்தா 49, 1 14னாக்கா 45, 35 வரும். 35 + 14 49. சரிங்களா? இப்போது அதுக்கு அடுத்தது வேற என்ன நம்ம கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஸோ நம்மளால் இதை கண்டுபிடிக்க முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா முடியும். ஸோ இந்த 3 எண்கள் சேர்த்தீங்கன்னா 99, இது ஒரு எண் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். சரிங்களா? அப்போது இந்த மீதி இருக்கிற 2 எண்கள் என்னது? 99 − 53 எவ்வளோ? இது 46. சரிங்களா? இது 46, இது 33. 46 + 33, 46 + 3 49, 49 + 30 79. இதை 3 சேர்த்தா 79, இந்த 4 சேர்த்தா 130, இது 130 − 79, இது 51. இது 51ன்னா இங்கே என்ன வரும்? இந்த ரெண்டு சேர்த்தீங்கன்னாக்கா 83, இது 51. அப்படின்னா 83 − 51, இது 32, இது 32. சரிங்களா? இப்போது வேற என்ன இதை கண்டுபிடிக்க முடியுமா? முடியும். இந்த 4 கூட்டினீங்கன்னா 130 வரணும் நமக்கு. இந்த ரெண்டு சேர்த்தா 49, இது 32. 49 + 32 எப்படி போடலாம்? 49 + 2 51, 51 + 30 81. இந்த 3 செத்தா 81, இந்த 4 செத்தா 130, இது 130 − 81, இது 49. இது 49னா இங்கே என்ன வரும்?
இந்த 3 சேர்த்தா 113, 2 இருக்குது நம்மக்கிட்ட. 49 ப்ளஸ் 28, 49 ப்ளஸ் 28 எப்படி போடலாம்? 50 ப்ளஸ் 27ன்னு போட்டுக்கலாம். 50 ப்ளஸ் 27ன்னு போட்டிங்கனாக்கா 77. இது ரெண்டு சேர்த்தா 77. இப்போது 130 மைனஸ் 77, 100 மைனஸ் 77ன்னு போடுங்க 23. 23 ப்ளஸ் 13 36. சரிங்களா? இது 36 வரும். இப்போது இதை கண்டுபிடிச்சிட்டோம். மேற்கொண்டு என்ன கண்டுபிடிக்கலாம்? இதை கண்டுபிடிக்க முடியுமா? முடியும். இந்த 4 சேர்த்தா 124 வருது. சரிங்களா? 3 எண்கள் கண்டுபிடிச்சிட்டோம். நாலாவது எண் தான் பாக்கி இருக்குது. ஸோ இங்கே பார்த்து.